இவங்க எல்லாரும் ஃபோன்லயே கொரியாவை பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்கு சார். இப்போ ஃபோனில் ஏதாவது பேன் பண்ணிட்டாங்க, இல்லைன்னா ஏதாவது அதுக்கு பெய்டு வெப்சைட் ஏதாவது போட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க இவங்க லைஃப்லானே ஒரு கொஷின் மார்க் மாதிரி எனக்கு தோணுது. என்ன பண்ணுவாங்க?
சோலி முடிச்சு.
காசு இருக்குல்ல சார், டிக்கெட் போட்டு கொரியா போய் கொரியால பார்ப்போம் சார்.
நீங்க பார்க்கக்கூடிய கன்சியூம் பண்ற வீடியோஸ்லேருந்து நீங்களா ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு கொரியாவை பத்தி பேசுறீங்கன்னு சொல்றாங்க.
அதே
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கமா.
அதே மாதிரி தான் நம்ம இந்தியால வெஸ்டர்ன் கல்ச்சர் வந்தது. அப்போ வெஸ்டர்ன் கல்ச்சர் எதுவும் பேன் பண்ணிட்டாங்கன்னா என்னன்னு கொஸ்டின் வரலையே
சார். அதுக்கு ரொம்ப அடிக்டா இருக்க மாதிரி இல்ல பிஹேவ் பண்றாங்க. இப்ப
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி?
இப்ப நிறைய பேர் அங்க இருக்காங்க, அவங்களோட வாய்ஸே பாத்தீங்கன்னா பாய்ஸா இருக்காங்க. ஆனா அந்த மேன்லினஸ் வாய்ஸே இல்ல.
This is called gender discrimination. So voice வச்சு ஒருத்தவங்கள நம்ம கேர்ளிஷ்னு சொல்ல முடியாது, இல்லை இது பாய்ஷ்னு சொல்ல முடியாது. இப்போ என்னோட வாய்ஸ் பேசும்போது இப்படி இருக்கு, நான் ரேப் பண்ணும்போது எப்படி இருந்தது என் வாய்ஸ்?
அதே மாதிரி என் வாய்ஸ் பேஸ் வாய்ஸ். அப்போ கேர்ள்ஸ்க்குனா கியூட்டா தான் இருக்கணும் வாய்ஸ் அப்படின்னு சொல்ல முடியுமா
சார்?
அந்த ஒரு மெலினம் நளினம்
எனக்கு அந்த மெல்லினம் இல்லையா? அப்ப நான் பையனா?
இவங்க சொன்னாங்க டால் பாய்ஸாக இருப்பாங்க, அப்புறம் ஷார்ட் கேர்ளாக இருக்கிறது வந்து ஒரு மாதிரி க்யூட்டாக இருக்குது. ஓகே, இப்போ நான் வந்து அங்கே போகிறேன், பாய்ஸ்லாம் வந்து ஒரு மாதிரி க்ரூமிங்காக இருக்காங்க, அழகாக இருக்காங்க, அழகாக காட்டிக்கிறாங்க, அந்த மாதிரி சொல்கிறாங்க. இப்போ குள்ளமாக இருக்கிற ஒரு பையன், என்ன மாதிரி இருக்கிற பையன், இந்த மாதிரிலாம் போனால் அவங்க என்ன மாதிரி பார்ப்பாங்க?
இதோடைய கல்ச்சர் ஸ்பெஷாலிட்டிஸ் நீங்கள் சொல்கிறது எல்லாமே தம்பி கூட வாய்ஸை வச்சு ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷன் போறீங்கன்னு டக்குன்னு கோவப்பட்டாப்ல இல்லை, அதே மாதிரி தான் இருக்குது.
ஆமா ஆமா,
உயரமான பையன்களை பிடிக்க வைக்கிறது இந்த கலாச்சாரம். பசங்கள்லாம் மேக்கப் போட்டு அழகாக இருக்கணும், குரூம்டாக இருக்கணும். அந்த பொண்ணு சொன்னாங்க இந்த ஸ்கின் வந்து கிளியராக இருக்கும், அவங்க ஸ்கின்னு
என்ன ஒரு புத்திசாலித்தனம்,
எந்த மார்க்ஸுமே இருக்காது அப்படின்னு. அப்போ இந்த கலாச்சாரம் வந்து என்னென்னலாம் உள்ளே கொண்டு வருது அப்படின்னா, டாலாக இருக்கவன் தான் அழகு, குரூம்டாக இருக்கவன் அழகு, அப்புறம் ஸ்கின் வந்து கிளியராக இருக்கணும். இந்த மனப்பான்மை இந்த கல்ச்சர் கொண்டு வருதுல.
அதெல்லாம் சிரிச்சுக்கணும். அதை வந்து ரொம்ப எப்படி சொல்றது,
நான் வந்து சிக்ஸ் ஃபுட் த்ரீ அண்ட் என் ஸ்கின்னும் வந்து ஃபேர்லி வந்து கிளியர் ஸ்கின் தான், சிங்கிள் நான். நான் வந்து கேபாப் கம்யூனிட்டி தான் திரியிறேன், இதே கேபாப் ஃபேன் கேர்ள்ஸ் தான் பார்க்குறேன்.
ஆமா ஆமா,
யாருமே வந்து என் ஹைட்டு பார்த்து ஓ my God Samrat செம்ம ஹைட்டா இருக்கானேன்ற மாதிரி என்கிட்ட வந்து ப்ரொபோசல் பண்ணல, எதுவும் பண்ணல.
பொறாமடா பொறாம, என்ன ஏன்டா இம்புட்டு அழகா.
இப்போ நம்ம வந்து ஆக்சுவலாக டெவலப் ஆயிட்டோம். லைக் வந்து அப்பியரன்ஸ் வைஸ்லாம் கிடையாது. ஸோ எல்லா விதத்துலையுமே பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் அவன் ஹார்ட் எப்படி இருக்கு அதை பார்த்து இது பண்ணுறோம்.
Is it
is it நீங்கள் சொல்கிறதே வந்து இப்போ இதில் இருக்க மெஜாரிட்டியாக எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா ஹைட்டாக இருக்கணும், க்ரூமிங்காக இருக்கணும், சூப்பராக இருக்கணும், அந்த மாதிரி சொல்கிறாங்க.
சோதிக்காதீங்கடா, சோதிக்காதீங்க.
ப்ரோ, நான் வந்து என் காலேஜில் வந்து நான் மட்டும் தான் ஒரு கேபாப் ஃபேனு. நிறைய பொண்ணுங்க கேபாப் பிடிக்காத பொண்ணுங்க பார்த்துருக்கேன். யூஸ்வலாக பொண்ணுங்களுக்கு தன்னோட ஹைட்டாக இருக்கிற பசங்க பிடிக்கும்.
இருக்குமோ ஒருவேளை, இருக்குமோ இருக்குமோ ஒருவேளை இருக்குமோ.
பயாலஜிக்கல் ஃபேக்ட். எப்படி பசங்களுக்கு வந்து நம்மளோட சின்னதா இருக்கிற பொண்ணு பிடிக்குமோ அதே மாதிரி எல்லா பொண்ணுங்களுக்கும். Not actually K-pop man.
ஓ, நீ அப்படி வரியா?
மனப்பான்மை மாற்றம் லெவலுக்கு இல்லை சார். இப்போ அவங்க அவங்க சொல்கிற இதுவே வந்து ஒரு பையனா இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுதான் வந்து எனக்கு வந்து ஒரு மாதிரி இடிக்குது.
அங்க
is it
is it அங்க இருக்கவங்களாம் ரொம்ப ஜென்யூனா இருக்காங்க, ராயல்ட்டியா இருக்காங்கன்ற பசங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம் சார் ஆக்சுவலி.
இது
சொன்னேன்.
இது வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சவங்க யாரும் வந்து அவங்களோட லவ்வர்ஸ்க்கோ இல்லாட்டி அவங்களுக்கோ வந்து லாயலாக இருந்தது இல்லை நான் பார்த்த வரைக்கும். ஸோ எனக்கு அந்த ஒரு மென்டாலிட்டி செட் ஆயிடுச்சு. ஸோ நான் எனக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக என்னால் சேஞ்ச் பண்ணிக்க முடியல இப்போது. இப்போ அதனால் நான் கொரியன் ட்ராமா பார்க்குறேன்னா இப்போ அதில் எப்படி இருக்காங்க, அதில் அவங்களோட பிஹேவியர் எப்படி?
இது ரொம்ப அமெச்சூரா இருக்கு. ஒரு judging a book by its cover தான், ஓகேவா? யாருக்கு தெரியும் அந்த சீரிஸ் இருக்கிறதே அங்க ரியாலிட்டியா இருக்காது, கல்ச்சர் அதெல்லாம் இருக்காது, ஓகேவா?
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு, அப்படியே போடு.
நீங்க சொன்ன மாதிரி தான் ஒரு சீரிஸ்ல லவ் அண்ட் ஃபேண்டசி தான் ரொம்ப மேஜரா காட்டுறாங்க. ஆனா யாருக்கு தெரியும் அவன் வாழ்க்கையில நிறைய கஷ்டம் இருக்கான், அவன் சொசைட்டி ப்ராப்ளமா அவன் சீரியஸா இது வரைக்கும் பெருசா பண்ணது கிடையாது.
சி அதான் பிரச்சனையே.
சார் இப்போ அவங்க வந்து சொன்னாங்க ஆக்சுவலி அங்க இருக்கவங்க எல்லாமே ஜென்ஸ்க்குமேவும் மேக்கப்க்கு ப்ரியாரிட்டி கொடுக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ஆனா இது புதுசா இருக்குனே, புதுசா இருக்கு.
ஜென்ஸ்க்கு மேக்கப்க்கு அதிக பியூட்டிக்கு ப்ரியாரிட்டி கொடுக்காங்க, அவங்களுமேவும் இது இது பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிக்கிறாங்க அப்படிங்கறது வந்து சொன்னாங்க.
சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
ப்ரியாரிட்டி பியூட்டி கொடுக்கட்டும், அவங்க வந்து மேக்கப் போட்டோம் வேண்டாங்களா, அதே பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணணும். அங்க வந்து எனக்கு தெரிஞ்சு கொரியால கே பாப் வந்து அதிகமா, கே பாப்னு இல்லை மேக்ஸிமம் ஒர்க்ல இருக்கிறவங்களே என்ன பண்றாங்கன்னா அதிகமா அவங்க வந்து ஃபேஸ் பியூட்டிக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறேங்க பேர்ல அதிகமாக நிறைய பேர் வந்து என்ன பண்றாங்கன்னா பிளாஸ்டிக் சர்ஜரி தான் பண்றாங்க.
இந்த கொரியன் கல்ச்சர்லாம் நாங்க அறிமுகம் ஆறதுக்கு முன்னாடி இங்க யாரும் அழகு சார்ந்து எதுவும் பண்றது இல்லையா?
அவங்க வந்து இம்பார்ட்டன்ஸே எப்படி கொடுக்குறாங்கன்னா, இல்ல நான் வந்து நீங்க ஒரு ஒர்க்குக்கு போறீங்கன்னா உங்க பியூட்டிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து என் ஃபேஸ் சரியில்லையா அவங்க வந்து பிளாஸ்டிக் சர்ஜரி பண்றாங்க.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு கூவுடா.
அங்க ஃபேஸை டிசைன் பண்றாங்க. மூக்குனா இப்படி தான் இருக்கணும், ரைட்டா? இந்த அளவு இவ்வளோ சைஸ் ஜீரோ மாதிரி. ஆக்சுவலாக அங்கே நடக்குது, அது சம்மந்தப்பட்ட ஆப்ரேஷன்ஸ் அங்கே எக்கச்சக்கம், ரைட்டா?
சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
ஸ்கின்னா இப்படி தான் இருக்கணும், அது கிளியராக இருக்கணும். கிளியராக இருந்தால் தான் அது நல்ல ஸ்கின். இங்கே பிம்பிள் இருக்கக்கூடிய பெண்கள் மடங்குது, அதுக்கு பாட்டெல்லாம் இருக்கு. ஓகே, அங்க
is it
அங்க ஸ்டாண்டர்டைஸ் பண்றோம், ஒரு முகம்னா இப்படி தான் இருக்கணும், இது ஆபத்து இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க.
அவங்க சொல்ற பாயிண்ட் கரெக்ட்.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம்
ஸோ வந்து பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி இது பண்ணிக்கிறது, என் மூஞ்ச வந்து நான் இந்த மாதிரி காமிச்சிக்கணும், அது வந்து அது வந்து it's like தன்னை மாத்தி கொண்டாதான் வந்து பாப்பாங்கன்ற மாதிரி இது பண்றது it's wrong thing தான்.
அதெல்லாம் இந்த ஊர்ல எவனுக்கு தெரியுது, ஐடியா இல்லாத பசங்க.
அப்புறம் அந்த அந்த கலாச்சாரத்தை எதிர்க்க தானே செய்வாங்க.
சார் அப்படி பார்த்தோம்னா நம்ம வெஸ்டர்ன் கல்ச்சரை கூட தான் இங்க ஃபாலோ பண்ணிட்டு வரோம்.
சார் வெஸ்டர்ன் கல்ச்சர் இவ்வளோ ஓவர் ஹைப் ஆகல சார், ஆனால் கொரியன் கல்ச்சர் ஓவர் ஹைப் ஆயிட்டு.
எப்படி சொல்றீங்க?
ஒரு நாலஞ்சு எக்ஸாம்பிள்ஸ் ஐடியலா வச்சிருக்காங்க, மூவில பாக்குறாங்க. மூவில எல்லாமே வந்து perfect characters, perfect screen play தான் இருக்கும். லைன்ஸ் எல்லாமே அவங்க ஸ்கிரிப்ட் பண்ணி எழுதல லைன். அங்க ரியாலிட்டியில போனா அந்த மாதிரி இருக்குமான்றது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான்.
சொன்னேன், என் மனசுலயே அதான், என் மாமா மனசுலயே அதான்.